கார்லிக் நானா, சீஸ் நானா, பட்டர் நானா, அருமையான கிரேவியோட அற்புதமான சாப்பாடு. வாங்க வாங்க சாப்பிடலாம். எல்லாரையும் கூப்பிட்டு தானே சாப்பிடணும். ஆமா, அற்புதமான அழகான சூப்பர் இந்தியன் ஃபுட்டு. அருமை. என்னோட வீடு பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ ஐயா. அதெல்லாம் விழுகும் வீடியோவில். இரு, சாப்பிட்ற மாதிரி நல்லா இருக்கு, அருமையா. அடடா, இதை தொட்டு தானே சாப்பிடணும். Yummy food. கொண்டாங்க. அம்மா எல்லோரையும் வீடியோ எடுக்கலாமா? சுத்தி சுத்தி பாருங்க, எப்படி பேர், எத்தனை பேர் சாப்பிட. நீ வரமாட்டே, don't worry. வாங்க, நல்லா இருக்கு, ஸ்பாஞ்சு மாதிரி நல்லா sweet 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 sweet, nice nice nice. சாப்பிடுங்க. அடடா, சுட சுட தொட்டு தொட்டு சாப்பிடலாமே. ரொம்ப நல்லா இருக்குது. ஸ்பஞ்சு ஸ்பஞ்சு. நல்லா தொட்டு சாப்பிடணும். நெய் மணக்குதுடா. எப்படி இருக்கு பாருங்க. Very soft take. நல்லா பப்ளியா இருக்குது. அடடா அடடா, பீஸா மாதிரி சீஸ் பாருங்க, தெரியுதா? எப்படி பிக்க வருகுது பாருங்க. மறுபடி ஒன்று பிய்யுங்க. அடடா, மணக்குதே, வருதா நூல் நூலா? இதுதானே சீஸ் என்பது. எப்படி பெருசா போகுது பாருங்க. பிளேன் மாதிரி பறக்குது. ஷோ பண்ணி காமிங்க. அடடா, யம்மி ஃபுட்டு. நெய் மணக்குதுடா. மறுபடியும் ஒரு சீஸை தொட்டா எப்படி வருது பாருங்க. அருமையா இருக்குது.
ஆனந்தமான சாப்பாடு. போட்டி போட்டு அம்மாவுக்கு ஒன்று, அப்பாவுக்கு ஒன்று, பிச்சு பிச்சு சாப்பிடலாமே. இந்த சாப்பாடு வேண்டான்னு சொல்ல முடியாது. இதுவரைக்கும் இப்படி ஒரு சிக்கன் சாப்பிட்டது இல்லையே. இந்த மாதிரி ஸ்வீட்டா எல்லாத்தையும் நல்லா பண்ணலாமே. அருமையாக சீஸ் நான் பரோட்டா அற்புதமாக இருக்குது. இப்படி நூல் நூலா வருதே பார்க்கையிலே, அடடா வெண்ண பாரு எப்படி இதெல்லாம் கிடைக்குமா? ஆர்டர் பண்ணி கல்லுக்கிட்டே இருந்து வாங்கிக்கிட்டே வந்த நான் சீஸ் பரோட்டா அற்புதமாக இருக்குது. ஆமாம், பிள்ளைகளுக்கு போகையில் வாங்கிக்கின்னு போகலாமா? ஆஹா, நெய் மணக்கும் பரோட்டா சாப்பிடுங்க. கேட்டு வாங்கி சாப்பிடும் அருமையான உணவு. You take.